வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமர்சகர்களுக்குள்ளான மீசாலை அல்லாரை வீதி புனரமைப்பு நிறுத்தம். பசுவால் பறிபோன சிறுவனின் உயிர். தாழ்நில பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. மீண்டும் ஈரானை நோக்கி அதிரடியாக பாயும் இஸ்ரேலிய ஏவுகணைகள். ஜெர்மனிக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து ஜனாதிபதி நாடு திரும்பினார். நாய்க்கடிக்கு இலக்கான பெண் நாற்பதினாயிரம் ரூபாய் செலுத்திய உரிமையாளர். மட்டக்களப்பில் விசித்திரம். இரத்த தானங்களை பூர்த்தி செய்யும் நாடாக மாறிய இலங்கை, பிரதமர் ஹரிணி பெருமிதம். தற்காலிக தபால் அதிகாரிகள் முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேருக்கு நிரந்தர நியமனங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட புனரமைக்கப்பட்டு வரும் மீசாலை அல்லாரை வீதியின் பணிகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்களை அடுத்து வீதியின் புனரமைப்பு பணிகள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் புனரமைக்கப்பட்டு வரும் மீசாலை அல்லாரை வீதியின் புனரமைப்பின் தொடர்பில் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதனையடுத்து நேற்று குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உப நகரபிதா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு மக்களோடு கலந்துரையாடினர். இதனால் இதனை மீறி புனரமைப்பு பணிகள் இன்று தொடரப்பட்டன. இந்த நிலையில் குறித்த வீதிக்கு சென்ற உப நகரபிதா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதம பொருளியலாரை தொடர்பு கொண்டு வீதி புனரமைப்பின் குறைபாடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டி மக்களை தெளிவுபடுத்தி கண்காணிப்பு குழு ஒன்றை அமைக்குமாறும் அதுவரை புனரமைப்பு பணியை உடனடியாக நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்தார்.
இந்த எங்களுடைய சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குட்பட்ட இந்த மீசாலை அல்லாரை வீதி வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வீதி புனரமைப்பு தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் அல்லது குறைபாடுகள் இருப்பதாக இந்த வீதியை பயன்படுத்துகின்ற மக்களும் அன்றாடம் இதால் போய் வரக்கூடிய மக்கள் தெரிவிக்கின்றார்கள். நாங்களும் இதை அவதானிக்கின்றோம். இந்த வீதி நாங்கள் எத்தனையோ வீதி எங்களுக்கு அந்த அது சார்ந்த அறிவு இல்லாவிட்டாலும் வீதி புனரமைப்பு பணிகளை நாங்கள் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக பா பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த வீதியினுடைய புனரமைப்பு பணியிலே ஒரு திருப்தி இல்லை என்பதை நாங்களும் உணர்கின்றோம். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் கதைத்திருந்தோம். நேற்றும் இந்த வீதிக்கு பொறுப்பான தொழில்நுட்ப உத்தியோகத்தர் வந்திருந்தார். அவரிடம் சொல்லியிருந்தோம், நாங்கள் இந்த மக்கள் இந்த புனரமைப்பு பணியில ஒரு திருப்தி இல்லை, இதுல குறைபாடுகள் இருப்பதாக உணர்கின்றார்கள். ஆகவே பொதுமக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திய பின்னர் இந்த வீதி புனரமைப்பு பணியை தொடருமாறு கேட்டிருந்தோம். ஆனாலும் அதனை மீறி இன்றைக்கு வந்து அவைகள் இந்த திடீரென்று இந்த ஏபிசி பரவக்கூடாது. இப்போ சீஃப் இன்ஜினியரை கேட்டால் அவர் சொல்றார், பிரதம பொறியாளர் சொல்றார், இதுக்கு அந்த குவாரி மக்குன்னு சொல்லி நான் கீழே குவாரி மக் போட்டு அதுக்கு மேலே ரோ தண்ணி அடித்து ரோலர் போட்டு ஒரு கொம்பேக் செய்த பிறகுதான் ஏபிசி போடுறேன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் இப்போ பார்த்தாலும் தெரியும், இங்கே ஏபிசி இங்கால பரவி கொண்டிருக்கணும். அப்போ நேற்று நாங்கள் இதை சொன்ன பிறகும் இவ்வளோ சனம் வந்து இந்த வேலையில திருப்தி இல்லைன்னு சொன்ன பிறகு இந்த வேலையை செய்யணும். இப்போ நாங்கள் உடனடியாக மாகாண பிரதம பிரதி பொறியியலாளர்கிட்ட நாங்கள் கதைச்சு இந்த வீதியின் நிலைமை அவருக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த வீதிக்கு பொறுப்பான பொறியியலாளர் எங்களோட கதைச்சார். நாங்கள் அப்ப சொல்லியிருக்கிறோம், நாளைக்கு பத்து மணிக்கு இந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த வீதியை பயன்படுத்துகின்ற பொதுமக்களுக்கு இந்த வீதியினுடைய எவ்வாறு புனரமைக்கப்படுகின்றது என்பதான ஒரு தெளிவை ஏற்படுத்திவிட்டு அந்த வேலையை தொடருமாறு சொல்லியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே உடனடியாக பிரதி பிரதம பொறியியலாளர் இந்த வீதி புனரமைப்பு பணிகளை தற்காலிகமாக நாளைய தினம் பொதுமக்களோடு கலந்துரையாடல் நடைபெற்ற பின்னர் தொடங்குவதற்காக தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளார். ஆகவே எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் எங்களுடைய பிரதேசத்தில் நடக்கின்ற அபிவிருத்திகள் தரமானதாக இருக்க வேண்டும். அதை கண்காணிக்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் இருக்கு, அந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கு. ஆகவே நாங்கள் அந்த அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த இந்த வீதியின் குறைபாடு தொடர்பாக அறிவித்திருக்கின்றோம். அவர்கள் சரியாக நடந்தால் இந்த மக்கள் இந்த வீதி அபிவிருத்தியில் அவர்கள் எந்த விதமான ஒரு செல்வாக்கையும் செலுத்தியிருக்க மாட்டோம், நல்லா நடக்குதுன்னு விட்டுட்டு இருப்பினோம். ஆனா இப்ப பார்த்தாலே தெரியும், இது ரோலர் அடிச்ச ரோட்டுக்கும் ரோலர் அடிக்காத ரோட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். தண்ணியை அடிக்கிறது இன்றைக்கு ரெண்டு கிழமையா பவுசர் இன்றைக்கு அதுல நின்றது. ஆனா நாங்கள் இன்றைக்கு நேற்று வந்து சொன்னா பிறகு இன்றைக்கு பவுசர் எடுத்துக்கொண்டு தான் ஓடினோம். ஆனா ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் அந்த பவுசர் வந்த காலத்துல இருந்து அதெல்லாம் நிற்குது. அதனால இந்த வீதிக்கு தண்ணி அடிச்சு ரோலர் போடலை என்பதும் தெரியும். ஆகவே எங்களுடைய இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நாளைக்கு வந்து தெளிவுபடுத்த இருக்கணும். தெளிவுபடுத்திய பிற்பாடு இந்த வீதி தரமாக ஒவ்வொருவரும் பொறுப்புணர்ந்து அந்த வீதியின் பயன்படுத்துகின்ற மக்கள் நாளைய தினம் பத்து மணிக்கு இந்த பகுதியிலே வசிக்கின்ற அனைத்து மக்களையும் இந்த வீதிக்கு அழைக்கின்றோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் இந்த வீதியுடைய நிலைமை தொடர்பாக கலந்துரையாடிய பிற்பாடு அந்த வீதி தரமாக செய்யப்படுகின்றதா என்பதை பார்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. ஆகவே நாங்கள் இந்த வீதி அபிவிருத்தி தொடர்பாக நாளைய தினம் கலந்துரையாடிய பிற்பாடு இந்த வீதி மேற்கொண்டு புனரமைக்கப்படும் என்பதை பொறியாளர் தெரிவித்திருக்கிறார். நன்றி.
விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் மாட்டின் கயிற்றில் மாட்டி உயிரிழந்த சம்பவம் ஒன்று அனுராதபுரத்தில் இடம்பெற்றுள்ளது. சிறுவன் வேறு சில நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு பசுவுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது குழப்பமடைந்த பசு அங்கிருந்து வீதியில் ஓடியுள்ளது. அங்கு துரதிருஷ்டவசமாக குறித்த சிறுவனும் பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்டு பலத்த காயமடைந்த நிலையில் அனுராதபுரம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இருப்பினும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் சில ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாகவும் குறித்த ஆறுகளை அண்மித்து தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதன்படி களுகங்கை, மகுரு கங்கை மற்றும் குடா கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் முதல் மன்னார், காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடல் பிரதேச பகுதிகளில் காலநிலை மாற்றம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என கடல் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேற்கு ஈரான் மீது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேற்கு ஈரானில் உள்ள டயன்கணக்கான மேற்பரப்புகளை குறிவைத்து ஏவுகணை வான்வழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவ அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சேர்மன் குடியரசுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு நேற்று காலை நாடு திரும்பினார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மன் பிரதமர், ஜேர்மன் வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஜேர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சரை ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதன்போது அரசாங்கத்தின் முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி போன்ற துறைகளில் ஒரு நாடுகளுக்கு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்காக புதிய வழிகளை ஆராய்ந்தது குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் ஜனாதிபதி பங்கேற்றார். ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழில்துறை சார்பில் அந்த சங்கத்தின் தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட வர்த்தக சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதில் சிறப்புரை நிகழ்த்தினார். ஜனாதிபதி தனது உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜெர்மனியில் வாழும் இலங்கை சமூகத்தினரையும் சந்தித்தார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வேலைவாய்ப்பு அமைச்சு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழுவும் கலந்து கொண்டனர். நாய்கடித்து காயமடைந்த பெண் ஒருவருக்கு நாயின் உரிமையாளர் அபராதம் செலுத்திய சம்பவம் ஒன்று மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு பகுதியில் வசிக்கும் ஓய்வு நிலை கல்வி ஆசிரியர் ஆலோசகர் ஒருவர் மீது அடிக்கடி முரண்பாடு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை நாயின் உரிமையாளர் நாயை திறந்து விட்டமை அடுத்து பக்கத்து வீட்டில் உள்ள பெண் ஒருவருக்கு அவரது நாய் கடித்ததில் அந்த பெண் காயமடைந்துள்ளார். நாய் கடிக்கு இலக்காக்கிய காயமடைந்த பெண் நாயின் உரிமையாளருக்கு எதிராக காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டை அடுத்து நாயின் உரிமையாளர் காவல் நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்ட அந்த பகுதியில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணையின் போது நாய் கடித்ததுக்கு தடுப்பூசி போட வேண்டாம் என்று தனக்கு நஷ்டஈடாக நாற்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் கோரியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நாய் உரிமையாளர் நாய் கடிக்கு இலக்காகி காயமடைந்த பெண்ணுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமாக வழங்க இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை முடிவுக்கு கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னார்வ இரத்த தானம் மூலம் நூறு வீதம் இரத்த தேவைகளை பூர்த்தி செய்ய நாடாக இன்று இலங்கை மாறியுள்ளது என்று பிரதமர் Harini Amarasuriya தெரிவித்தார். வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுப்போம், இரத்த தானத்துக்காக ஒன்றுபடுவோம் என்பது உலக சுகாதார அமைப்பின் கருப்பொருளாகும். வருடாந்த இரத்த தேவையில் சுமார் எண்பத்தி ஐந்து வீதம் நடமாடும் இரத்த தான முகாம் ஏற்பாட்டாளர்களினால் செய்யப்படும் ஒப்பற்ற பங்களிப்பாகும். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். தேசிய இரத்தமற்ற சேவைகளுக்கு ஆண்டுதோறும் கிடைக்கும் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் இரத்த அலகுகளில் மூன்று லட்சத்தி எண்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டவை அல்லது சுமார் எண்பத்தைந்து இந்த நடமாடும் முகாம்களில் சேகரிக்கப்படுகின்றன.
இந்த நோக்கத்துக்காக ஆண்டுதோறும் சுமார் ஐயாயிரம் நடமான இரத்த தான முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இரத்த தானம் செய்பவர்களை கோவிட் தொற்று நோய் போன்ற சிரமங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் தங்கள் பொறுப்புகளை மறக்காமல் தங்கள் தேசிய பொறுப்பை நிறைவேற்றினர். இன்று இலங்கை தன்னார்வ இரத்த தானம் மூலம் நூறு வீதம் இரத்த தேவைகளை பூர்த்தி செய்யும் நாடாக மாறியுள்ளது. அவர்களின் உன்னத பணிக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் என்றார். தற்காலிக துணை தபால் நிலைய அதிகாரிகள் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேருக்கு ஓய்வூதிய சலுகை கூடிய நிரந்தர நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தலைமையில் Colombo மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றது. முறையான நேர்காணல் செயல்முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளரை உறுதிப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய தேர்வு செயல்முறைக்கு முன்னர் கடமைகள் ஒதுக்கப்பட்ட கூடுதல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்களும் நிரந்தர நியமனங்களுக்கு பரிசீலிக்கப்பட்டு வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறு அலுவலகங்களுடன் தொடங்கப்பட்ட புதிய துணை தபால் நிலைய அதிகாரி சேவை தீவு முழுவதும் மூவாயிரத்தி நானூற்றி பத்து கிளைகளாக விரிவடைந்துள்ளது என்றார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.